Ayyanar துணையில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். அனீஸ் வந்து சந்தாயாவை சேரனுக்கு கொடுக்கறதா வாக்குறுதி கொடுக்குறாரு. அதை கேட்டுட்டு வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு சேரன் வீட்டில் வந்து சொல்லவும் சோழன், பாண்டியன், பல்லவன், நிலா, நடேசன் எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அப்போ சோழன் சொல்றாரு, பாருனே பக்கத்திலே பொண்ணை வச்சுக்கிட்டு நம்ம இவ்வளவு நாளாக வந்து அனீஷ்ட ஒரு வார்த்தை கேட்டுருந்துருக்கலாம், கேட்காம இப்படி அவசரப்பட்டு போய் இந்த ஜெயந்தியை போய் பார்க்க போய் எவ்வளோ அசிங்கப்பட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நிலா சொல்கிறாங்க, சரி விடுங்கங்க, அண்ணனுக்கு நல்ல பொண்ணாக அமையணுன்றதுனால தான் போல தட்டிட்டு போயிருச்சு. இப்போ அனீஷே வந்து சந்தாயாவை வந்து சேரண்ணாவுக்கு கொடுக்கணும்னு சொல்லையில நம்ம ஒரு நல்ல நாளாக பார்த்து நிச்சயம் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறாங்க. அதுவும் சரிதாம்மா, ஏதாவது ஒரு நல்ல நாளை பாருங்க, பார்த்துட்டு நம்ம குடும்பத்தோட போய் நிச்சயம் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை முதல்ல என் தங்கச்சி கஸ்தூரி என் அண்ணன் வந்தான்ல அவன் காதில் போட்டு வைங்க, இல்லைன்னா நேற்று நடந்த பிரச்சனையை ஊதி ஊதி பெருசாக்கி நம்மளை ரோட்டில் நடக்க விட மாட்டாங்க. சனம் பூரா ஏதோ துக்கம் விசாரிக்கிற மாதிரி விசாரிப்பாங்க. அதனால சேரா உன்னைய தாண்டா சொல்கிறேன், ஏன்னா வீடு தேடி நீ தானே போய் கூப்பிட போன, அதனால இந்த விஷயத்தையும் அவங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடு. சாயந்தரத்தை நிச்சயத்தை வச்சுக்கிட்டு இப்போ வந்து கூப்பிட்றேன்னு சொன்னவ, அதனால இந்த விஷயத்தையும் சொல்லு, அந்த ஜெயந்தி விஷயத்தை பற்றி அவ கஸ்தூரி பேச மாட்டா அப்படின்னு சொல்லவும், சரிங்கப்பா நான் வந்து அத்தைகிட்ட போய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாரு. சரி சரி இதையாவது காலகாலத்தில் சீக்கிரமாக முடிப்போம், நல்ல நாளாக பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தோட வெளியே போகிறாரு. அந்தாவை நிச்சயம் பண்ணுறதுக்கு முன்னாடி சேரனும் நிலாவும் கஸ்தூரி வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ இங்கே அனீஷ் தங்கச்சியை நிச்சயம் பண்ண போகிறோம்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நாங்கள் அங்கேயும் வந்து அசிங்கப்படவா, ஏண்டா ஒரு தடவை நாங்கள் அசிங்கப்பட்டது பத்தாதா அப்படின்னு சொல்லி கஸ்தூரி கோவமா பேச, அதுக்கு கஸ்தூரி அண்ணன் சொல்கிறாரு, இதுவும் முடியும்னு நினைக்கிறியா, இவங்க பேச்ச கேட்டு போனோம்னா அங்கேயும் நம்மளும் அசிங்கப்பட்டுத்தான் வரணும், இதுவும் இந்த க நிச்சயமும் நடக்காது அப்படின்னு சொல்லவும் நிலா கோவப்படுறாங்க. பெரிய மனுஷனா இருந்து இப்படி பேசுறீங்களே, இந்த இடமாவது நல்லபடியா முடியட்டும்னு ரெண்டு பேர் வாயிலையும் வருதா, ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க, உங்களை மதிச்சு தானே நாங்கள் வந்து கூப்பிட வந்திருக்கோம், நீங்கள் எதுவுமே செய்யலைனாலும் உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும் தானே, அவர் உங்கள் வீடு தேடி வந்து கூப்பிட வந்திருக்காரு, இப்படி பேசுறீங்களே அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், ஏமா உள்ளதானே சொன்னோம், இப்போ போய் அசிங்கப்பட்டு வந்தோம்ல அப்படின்னு சொல்லவும், அப்படியெல்லாம் நடக்காது, ஏன்னா சேரண்ணாட்ட வேலை பார்க்குறவருடைய தங்கச்சியை தான் வந்து கல்யாணம் பண்ண போகிறோம், அவங்களே இதை ஒத்துக்கிட்டு தான் எங்களை வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லவும், அப்படியா சரி சரி வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி போங்க என்னைக்கு அப்படின்னாவும் நாளான்னைக்கு போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சரின்னு சொல்லிட்டு சரி நல்லபடியாக வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பி வர்றாங்க. அப்போ கஸ்தூரி சொல்கிறாங்க, இதுவாவது நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையில, இதுவும் அப்படித்தான் நிற்க போகுது, வேணாலும் பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையில, அப்போ கார்த்தியா சொல்கிறாங்க, ஏமாமா இப்படி பேசுறீங்க, அம்மா தான் இப்படி பேசுகிறாங்கன்னா நீங்களும் பேசுறீங்க, என்னதான் இருந்தாலும் அவர் உங்க தம்பி மையன் தானே அப்படின்னு சொல்லவும், சரி நீ சொல்றதுக்காக தானே வந்தோம், இப்ப என்ன நடந்துச்சுன்னு பாத்தியா அப்படின்னவும், சரிங்க மாமா, எல்லா நேரமும் அப்படி இருக்காதுல்ல, இதாவது நல்லபடியா முடியட்டும் நினைங்க மாமா, இந்த நிச்சயம் நல்லபடியா நடந்தா சரி, இதுக்கப்புறம் அவன் மறுபடியும் இதுவும் நின்று போய் இன்னொரு பொண்ணை பார்க்க போறேன்னு வந்து அவனும் கூப்பிடக்கூடாது, நீயும் இப்படி வந்து வம்பு பண்ணி எங்களை கூட்டிட்டு போக நினைக்கக்கூடாது சரியா அப்படின்னு சொல்றாங்க. இல்லை மாமா இனிமே நான் உங்களை கூப்பிடல அப்படின்னு சொல்றாப்புல. சரின்ட்டு இவங்களும் எல்லாம் கிளம்பி கிளம்பி இருக்காங்க. அப்போ சோழன் கேட்குறாரு, ஏனே சந்தாயாவை கல்யாணம் பண்ணிக்கிற உனக்கு விருப்பம் தானே அப்படின்னு சொல்லவும், எனக்கு விருப்பம் தாண்டா அப்படின்னு சொல்லவும், அப்போ சந்தாயாவுக்கு விருப்பமா என்னன்னு கேட்டியா அப்படின்னும், அதை டவுல் ஓகே சொல்லிருச்சு அப்படின்னு சொல்லவும் ரொம்பவே இதை கேட்டு சந்தோஷப்படுறாங்க. இப்போ பல்லவன் சொல்றாரு, எனக்கு நல்லா பொழுது போகும், ஏன்னா அவங்களுக்கு தமிழ் வந்து அந்த அளவுக்கு தெரியாதுல்ல, நான் வர்ற நேரம் அவங்கள்ட்ட நான் ஹிந்தி பழகிக்கிற மாதிரி இருக்கும், அவங்களுக்கு தமிழ் சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்கும், சரி சரி எனக்கும் நல்லா பொழுது போகும் அப்படின்னு சொல்லவும், இப்போ என்ன எனக்கு ரெண்டு அண்ணி வந்துட்டாங்க. பல்லவனும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்ப நிலா சொல்றாங்க, அண்ணே பண்ண போன இடத்துல இப்படி நின்று போச்சேன்னு எனக்கே மனசு ரொம்ப வேதனையா இருந்துச்சுன்னே, ஏன் அண்ணனுக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணேன். ஆனா இப்ப நீங்க வந்து சொன்ன சந்தோஷமான விஷயத்த கேட்டு நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேனே, வீட்டில் இப்பதானே பழையபடி எல்லார் முகத்துலையும் சிரிப்பு வருது அப்படின்னு சொல்லி ரொம்ப அவங்களும் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. நிலா, நாளான்னைக்கு நல்ல நாளா இருக்குனே, அன்னைக்கே போய் நம்ம நிச்சயம் பண்ணிட்டு வந்துருவோம், ஏன்னா இனிமே நம்ம நாளை கடத்தக்கூடாது, சீக்கிரம் உங்களுக்கு கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சிடணும் அப்படிங்கிறாங்க. சரிப்பா, அதான் என் கல்யாண பொறுப்பை நீ உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், நீங்க என்ன சொன்னாலும் நான் வந்து அதுக்கு மாட்டேன்னு சொல்ல மாட்டேன், எல்லாம் நீங்க எடுக்கிற முடிவு தான், ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வழக்கம் போல கிச்சனுக்கு போறாரு. நிச்சயத்துக்குள்ள புடவை ரிங்கு எல்லாம் வந்து அவங்க ஒரு லிஸ்டே போடுறாங்க. இதை நல்லபடியா நம்ம சிறப்பாக செஞ்சிடணும் அண்ணனுக்கு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அனிஷ்ட சேரன் சொல்றாரு, நாளான்னைக்கு நிச்சயம் பண்ண வர்றோம் அப்படின்னு சொல்லவும், ஏன் பையா எங்க வீடு அது சரியா வருமா, இருக்கிறதே சின்ன வீடு, இத்தனை பேர் வந்து எப்படி பையா அப்படின்னவும், அதெல்லாம் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம், நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதெல்லாம் நீ சங்கடப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் மறுநாள் அதே மாதிரி நிச்சயம் பண்ண போகிறாங்க. தேங்காய் பழம் பூவு எல்லாம் வாங்கிட்டு சேலை ரிங்கு எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. போய் உள்ளே உக்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நிலா உள்ளே போய் இங்கே வாங்க, இனிமேல் இந்த மாதிரியெல்லாம் ட்ரெஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்த சேலையை எடுத்து கொண்டு போய் உள்ளே வச்சு அவங்களுக்கு சேலையெல்லாம் கட்டி விட்டு தலை நிறைய நம்மளை மாதிரியே தமிழ்நாட்டு பொண்ணு மாதிரியே அலங்காரம் பண்ணி அவங்கள உள்ளே உட்கார வச்சுருக்காங்க. உட்காந்து பேசிக்கிட்டும் இருக்காங்க நிலா. அப்புறம் நடேசன் சொல்கிறாரு, நிலா பொண்ணை கூட்டிகிட்டு வாமா, வந்து சபையில் உட்கார வை, உட்காந்தாதான் நம்ம பேச முடியும் அப்படிங்கிறாப்புல. பொண்ணு மாப்பிள்ளையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்தா வர்றேன் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு சந்தாயாவை கூட்டிக்கிட்டு வெளியில வந்து சேரை போட்டு உட்கார வைக்கிறாங்க.
இப்போ சேரன் சந்தாயாவை பார்க்க, சந்தா சேரனை பார்க்க ரெண்டு பேரும் கண்ணாலே பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. அப்போ நடேசன் கேட்குறாரு, அனிசு உனக்கு ஓகே தானே, உன் தங்கச்சியை என் பையனை கொடுக்கறதுக்கு உனக்கு ஓகே தானே, சம்மதம் தானே அப்படின்னும் எனக்கு முழு சம்மதம் அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்போ சந்தாவை பார்த்து கேட்குறாரு, என்னம்மா சேரனை கட்டிக்கிறதுக்கு உனக்கு முழு சம்மதம் தானே அப்படிங்கிறாரு. எனக்கும் ஓகே அப்படின்னா அவங்க தலையாட்டுறாங்க. அப்புறம் சேரனை பார்த்து கேட்குறாங்க, சரி ரெண்டு பேரும் சம்மதம் சொல்லிட்டாங்க, இனி மோதிரத்தை கையில் எடுத்து போடுறா அப்படின்னு சொல்லிட்டு ரிங்கை கையில் எடுத்து போட சொல்கிறாரு நடேசன். சந்தாவுக்கு ரிங்கை எடுத்து போடத்தான் போறாரு. அந்த நேரம் பார்த்து முறப்பையன் இங்கே வீட்டுக்கு வந்துடுறாரு. யாரை கேட்டு யார் வீட்டு பொண்ணை நிச்சயம் பண்ண வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வர்றாரு. அதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அனீஸும் சந்தாவும். முறப்பையனை பார்த்துட்டு சந்தா ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. அனீஸு அதுக்கு மேலே நடுங்குறாப்புல, என்ன இவன் எப்படி இந்த கரெக்டாக இந்த நேரத்தில் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அனிஷுக்கே அதிர்ச்சி ஆகுது. வேகமாக வீட்டுக்குள்ளே வந்து சந்தா கையை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு, இங்கே பாருங்க, இந்த நிமிஷமே இந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போயிருங்க, இல்லைன்னா என் கையில துப்பாக்கி இருக்கு, சூட் பண்ணிடுவேன், யார் மேல குண்டு பாயும்னு எனக்கு தெரியாது, ஒழுங்கா மரியாதையா எந்திரிச்சு போறீங்களா இல்லையா அப்படின்னவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன், நிலா, நடேசன் அவ்வளவு பேருமே அதிர்ச்சியா பாக்குறாங்க. அதான் கஸ்தூரி வாயை திறக்குது, என்னடா இவ்வளவு நேரம் நல்லா போச்சேன்னு நினைச்சேன், அதானே இவனுக்கு எங்க நல்லது நடக்க போகுது, இவனுக்கு என்னமோ கல்யாணமே ஆகக்கூடாதுன்னு இருக்கு போல, அதனாலதான் போற இடம் பூரா தட்டிக்கிட்டு போகுது, இந்த இடமாவது முடியும் தான் நம்மளும் நினச்சி வந்தோம், நம்ம பயந்தபடியே இங்கேயும் இந்த நிச்சயம் நின்று போச்சு, இதுக்குத்தான் நான் அப்பவே சொன்னேன் வரமாட்டேன் வரமாட்டேன்னு, எங்க கேட்குறீங்க? கஸ்தூரி கேட்குது நிலாவை பார்த்து, என்ன பேசாம இருக்க, ஒரு வடநாட்டுக்காரி கூட இவனுக்கு அமைய மாட்டேங்கிறா, இவன் பேச்ச கேட்டு எல்லாரும் வந்து தட்டை தூக்கிட்டு மறுபடியும் வந்து இப்போ அசிங்கப்பட்டு திரும்பி போகிறோம், இதுதான் நடக்கும்னு நாங்கள் அன் அப்பயே சொன்னோம், நீங்கள் கேட்கல, இப்போ வந்து இங்கேயும் வந்து அசிங்கப்பட்டாச்சு, போதுமா இப்போ அப்படின்னு சொல்லி கஸ்தூரி படபடன்னு பொறிஞ்சு தள்ளுது.